17 இல்லை 18 19 வசனங்களுக்கு வரும். 18 19 வசனங்கள் கொஞ்சமாக பாருங்க. இன்னல் முசத்திகீன வல் முசத்திகாத் வாக்ரதுல்லாஹ கர்தன் ஹசனன் யுதாஅஃபு லஹும் வலஹும் அஜ்ருன் கரீம். சதக்கா செய்யும் ஆண்கள், சதக்கா செய்யும் பெண்கள், அல்லாஹ்வுக்கு அழகிய முறையில் கடன் கொடுப்பவர்கள், அவர்களுக்கு அல்லாஹ் பல மடங்காக்கி கொடுக்கிறான். வலஹும் அஜ்ருன் கரீம், அவர்களுக்கு கண்ணியமான கூலி உண்டு. திரும்ப அடுத்த ஆயத்துல ஒல்லதீன ஆமனு, கொஞ்சம் கவனமா அந்த ஆயத்தையும் பாருங்க. ஒல்லதீன ஆமனு பில்லாஹி ஒரு சுலிஹி, அல்லாஹ்வையும் அவனுடைய தூதர்களையும் ஈமான் கொள்பவர்கள், உலாய்க ஹுமு சித்தீகூன், அவர்கள்தான் சித்தீக்குகள். வஷுஹதா இந்த ரப்பி, அல்லாஹ்விடத்தில் ஷஹீதுகளும் அவர்கள்தான். லஹும் அஜ்ருஹும் ஒனூரு, அவர்களுக்கு அல்லாஹ்வுக்கான கூலி, அல்லாஹ்விடத்தில் கூலியும் உண்டு ஒளியும் உண்டு. லஹும் அஜ்ருஹும் ஒனூருஹும். வல்லதீன கஃபரு, நிராகரிப்பாளர்களாக இருந்து, கஸ்ஸபு பி ஆயாத்தினா, எங்களுடைய ஆயத்துகளை நிராகரிப்பவர்கள், உலாய்க அஸ்ஹாபுல் ஜஹீம், அவர்கள் நரகவாசிகள் ஆவர். இதுதான் இந்த ஆயத்து. இப்போ நாங்கள் அந்த ஆயத்தை கொஞ்சம் பார்ப்போம். இந்த ஆயத்திலையும் நாங்கள் மூணு பகுதிகளை காண்றோம். இந்த மூணு பகுதியும் பார்ப்போம். இதையும் தொடங்கும் போது இந்த சூரா, இந்த ஆயத்து இன்னல் முசத்திகீன ஒல் முசத்திகாத் என்று ஆரம்பிச்சு, அல்லாஹ்வுடைய பாதையில் சதக்கா செய்யும் ஆண்களும் பெண்களும் என்று ஆரம்பிச்சு. நாங்கள் நேரத்தோடு பார்த்துருக்கிறோம், திருப்பி எல்லாம் ஒன்று கொன்ற தேவையில்லை. இந்த சூறாட பொது கருத்தே அல்லாஹ்வுடைய பாதையில் செலவழித்தல்னு சொல்லித்தார். நேரத்தோட பார்த்து பார்த்து வந்தோம். அதை இப்போ அதை இடைக்கிட கொஞ்சம் அந்த அதோடு சம்பந்தப்பட்டு இன்னொரு பாதை போய் போய் வரும். இந்த சூறாட பொதுவான போக்கு அதை தொடங்கும் போதும் அப்படித்தான் இப்போ வந்து கொண்டு இருக்கிற ஆயத்திலும் அந்த செலவழித்தல் தான் இந்த சூறாட பொது கருத்து. இன்னொரு மாதிரி சொன்னால் அல் ஜிஹாது பில் மால், அதாவது செல்வத்தால் போராடுதல். ஒரு ஆள் முஜாஹிதாவது மூணு மாதிரி நாங்கள் சொன்னோம் நேரத்தோட. ஒன்று முஜாஹிது நஃப்ஸ், ஆன்மா தன்னுடைய உயிரை செலவழித்து அல்லது அர்ப்பணித்து போராடுவோர். அல் முஜாஹிது பில் இல்ம், அறிவை செலவழித்து போராடுவோர். அல் முஜாஹிது பில் மால், செல்வத்தை செலவழித்து போராடுவோர்னு மூணு மாதிரி பிரிக்கலாம்னு நாங்கள் பார்த்தோம். அந்த மூணையுமே இந்த சூரா சொல்லும். ஆனால் கூட அழுத்தம் கொடுக்கும் இந்த அல் முஜாஹிது பில் மால், செல்வத்தை செலவழித்து போராடு போறது கூட அழுத்தம் கொடுக்கும் சொல்லும். அந்த பின்னணியில தான் முன்னால நாங்கள் பார்த்த ஆயத்துகள், இப்போ நாங்கள் பார்த்து முடிச்ச ஆயத்துகள் முனாஃபிக்குகளையும் மூமின்களை ஒப்பிட்டு காட்டி இந்த கருத்தை வழங்கப்படுச்சு நாங்கள் முன்னால பார்த்தோம். இப்போ அடுத்த பாதிக்கு திரும்பவும் இன்னொரு முறை செலவழிக்கிறத பற்றி சொல்லும், இன்னொரு கண்ணோட்டத்தில் செலவழிக்கிறத பற்றி சொல்லும். அப்ப அந்த கண்ணோட்டம் என்னென்றால் இந்த மூன்று விஷயங்கள். இதில் நாங்கள் சில சொற்களை விலகிக் கொள்வோம். முதலாவது இந்த சித்திகூன் என்ற சொல் இஸ்லாமிய கண்ணோட்டத்தில் அல்லது குர்ஆனுடைய கண்ணோட்டத்தில் ஹதீஸ்லேயும் கூட மோமினுடைய ஆக உயர்ந்த தவர், நபித்துவத்துக்கு அடுத்தது ஒரு மோமினுடைய ஆக உயர்ந்த தரம் தான் சித்திக்குன்னு சொல்றது. ஆக ஷஹீதையும் விட மேல் சித்திக்குன்னு சொல்றது ஆக உயர்ந்த தரம். அதாவது நாங்கள் சொல்லுவோம், ஒரு மனிதன் ஆக உயர்ந்த நிலை எங்களுக்கு தெரியும், நபி அல்லது தூதர் சொல்லுவோம். ரெண்டாவது தரம் சித்திக், மூணாவது தரம் ஷஹீத். அது பிறகுதான் அடுத்த முஸ்லீம்கள் எல்லாரும் சொல்லுவோம். அப்ப ஆக உயர் நிலையத்தான் குர்ஆனுடைய பாசையில் அல்லது ஹதீஸுடைய பாசையில் சித்திக்குன்னு சொல்லுவோம். இஸ்லாமிய வரலாற்றில் சித்திக் என்று அழைக்கப்பட்ட முதலாவது ஆள் அபூபக்கர்னு சித்திக்குன்னு சொல்லுவோம். அப்ப அந்த தரத்தை தான் சித்திக்குன்னு சொல்றோம். அவர் ஷஹீதாலாம் ஷஹீதாவும் இருக்கலாம், எப்படியோ சித்திக்குன்னு சொல்றோம். ஆக உயர் தரம்னு சொல்லுவோம். சித்திக்குன்ற கருத்து என்னது? நேரடியாக மொழிபெயர்த்த எப்படி கருத்து வரும்? உண்மையான பேச்சு நடத்தையும் உள்ளவர், என்ன தான் எந்த கொள்கை சிந்தனை சார்ந்தவராக இருக்கிறாரோ அதற்கு முற்றிலும் விசுவாசமாக, முற்றிலும் விசுவாசமாக நடந்து கொள்றது தான் பேசுறது. அந்த மிகவும் 100% விசுவாசமாக இருக்கிற சரி கஷ்டம். அது உண்மையிலே ஒரு கொள்கைக்கு தான் கொண்ட நம்பிக்கைக்கு முழுக்க முழுக்க 100% விசுவாசமாக 100% சரியா நடந்து கொள்றது சரி சிரமமான ஒரு விஷயம். அது மிகவும் ஒருத்தர் ரெண்டு பேருத்த சாத்தியம், எல்லாருக்குமே கொஞ்சம் அங்கிஞ்சி காய். அப்படி ஒருவர் வாழ முடியுமாக இருந்தால் அதுக்கு தான் சித்திக்குன்னு சொல்றேன். தான் கொண்ட கொள்கைக்கும் நம்பிக்கைக்கும் தான் கொண்ட அந்த கருத்துக்களுக்கும் சிந்தனைக்கும் 100% விசுவாசமாக இருப்பவர், முழுக்க முழுக்க விசுவாசமாக நடத்தையிலையும் பேச்சிலையும் கொஞ்சம் கூட அங்கிஞ்சிக்கு ஆகாம நடந்து கொள்றவர் அவர் தான் சித்திக்குன்னு சொல்லுவோம். அது சரி சிரமமான விஷயம். அதைத்தான் குர்ஆன் இங்க சொல்லும். அது நாங்கள் காட்டுறோம். ரெண்டாவது ஷஹீத் எங்களுக்கு தெரியும். இப்போ நாங்கள் இந்த ஆயத்தை சொல்ற விஷயத்தை பார்ப்போம். முதலாவது சொல்லுதுன்னா இன்னல் முசத்திகீன ஒரு முசத்திகாத் என்று சொல்லிட்டு இப்ப அங்கால தொடரல குர்ஆன். இன்னல் முசத்திகீன ஒரு முசத்திகாத், சதக்கா செய்யும் ஆண்களும் பெண்களும். அந்த இடையில வந்த அக்ரதுல்லாஹ கர்தன் ஹசன் என்று சொல்ல எடுத்துட்டு ஓதி பாருங்க, சும்மா ஓதி பார்ப்போம். இன்னல் முசத்திகீன ஒரு முசத்திகாத் யுதாஃபு லஹும் வலஹும் அஜ்ருன் கரீம் என்ற சரி வசனம். அதாவது சதக்கா செய்கிற ஆண் பெண்களுக்கு அல்லாஹ் பல மடங்கு ஆக்கி கொடுப்பான், அவங்களுக்கு கண்ணியமான கூலி உண்டு. இடையில அல்லாஹ் அக்ரதுல்லாஹ் கர்தன் ஹசனன் சொல்லி இடையில ஏன் கொண்டு வந்து போட்டான்? இந்த சதக்கா எப்படி அமையணும்னு சொன்னான். இந்த சதக்கா எப்படி அமையணும் என்றால் இந்த வக்ரதுல்லாஹ கர்தன் ஹசனன் என்ற கருத்தோடு அமையும். அப்படி என்னது? சதக்கா செய்பவனுக்கும் சதக்கா செய்யப்படுபவனுக்கும், சதக்கா வாங்குற அவனுக்கும் அல்ல தொடர்பு இருக்கு, சதக்கா செய்பவனுக்கும் அல்லாஹ்வுக்கும் தான் தொடர்பு இருக்கு என்று அவன் கவனத்தில் கொள்ளும். நான் சதக்கா செய்யும் போது உறவாடுவது அல்லாஹ்வோடு, சதக்கா பெறுபவனோடு அல்ல என்ற கவனம் இருக்கும். அதான் குர்ஆன் இங்க சொல்லுவார். அதனால் முடிக்காத இன்னல் முசத்திகீன வல் முசத்திகாத் அப்படி முடிச்சுனா யுதாஃபு லஹும் வலஹும் அஜ்ருன் கரீம்னு முடிச்சிருக்க. முடிக்காம வாக்குரதுல்லாஹ் கர்தன் ஹசன், அப்படி சதக்கா செய்யற நேரம் அவர் அல்லாஹ்வுக்கு அழகிய கடன் கொடுக்கிறார் இருந்தால் இவருக்கு பல மடங்காக்கி அல்லாஹ் கொடுப்பான் கூலி. அப்ப எனவே ஒரு ஆள் கடன் இந்த சதக்கா கொடுக்கும்போது என்ன நினைக்கணும் என்றால், நான் இப்போ உறவாடுறது அல்லாஹ் வாங்குற ஆளோட அல்ல. இந்த உதாரணத்துக்கு வச்சுக்கொள்ளுங்க, ஒரு ஆளுக்கு நீங்க ஒரு ஏழைக்கு சதக்காவன்னு கொடுக்குறீங்க, வாங்குற ஆள் யாரு? அந்த ஏழை அல்ல, அல்லாஹ் தான் வாங்குறது. நீங்க ஒரு இயக்கத்துக்கு காசு கொடுக்குறீங்க, இப்ப யாருக்கு கொடுத்த அந்த இயக்கத்துக்கு இல்லை, அல்லாஹ்வுக்கு கொடுக்குறீங்க. நீங்க இன்னொரு என்னாலும் ஒரு வேலையை கொடுத்தீங்க, அப்ப நீங்க கொடுத்த யாருக்கு? அல்லாஹ். இந்த கண்ணோட்டம் தான் வரணும். அந்த கண்ணோட்டம் இருக்குதா? அப்பதான் இந்த சதக்கா உண்மையான சதக்கா என்று அல்லாஹ் சொன்னான். அப்புறம் அது போதாதுக்கு அல்லாஹ் என்ன சொன்னான்டா, இப்படியும் சொன்னான், வக்ரதுல்லாஹ கரதன் ஹசனன், நல்ல கடனாக இருக்கும். நல்ல கடன் என்ன? ஒன்று, நல்ல கடன்ல முதலாவது பண்பு என்னண்டா, தூய செல்வத்திலிருந்து செலவழிச்சிருக்கும். இது முதலாவது ஷர்த். வட்டி எடுத்து சதக்கா கொடுக்கல, அல்லது ஹராமா சம்பாரிச்சு வச்சு சதக்கா கொடுக்கல. அப்ப தூய செல்வத்திலிருந்து வரும் முதலாவது ஷர்த். ரெண்டாவது ஷர்த் என்னது? சதக்கா பெறுபவருக்கு பாதிப்பு வரக்கூடாது. அதான் அது குர்ஆனே பல இடங்களில் சொல்றது, சதக்கா பெறுபவர் அவருக்கு பாதிப்பு வரக்கூடாது. சொல்லி காட்டுறதோ அல்லது அவரோடு நடந்து கொள்ற முறைகள்லையோ அவருக்கு பாதிப்பு வரக்கூடாது. பாதிப்பு வராது உண்மையில அல்லாஹ் கொடுக்குறேன்னு நினைச்சான். வாங்குறது யாரு? அல்லாஹ்ன்னு நினைச்சா ஒரு நாள் பாதிப்பு வராது. அவர் ஒரு நாள் சொல்லி காட்டுறதுக்கோ அல்லது வேறு மாதிரி நடந்து கொள்றதுக்கோ ஒன்றும் முனைய மாட்டார். இது ரெண்டாவது முக்கியமான ஷரத்து. மூணாவது ஷரத்து என்னது? நியத். அல்லாஹ்வுக்காக மட்டும் கொடுக்கிறேன், இன்னொரு ஆளை சேர்த்துக் கொள்ளாமல் இருக்கிறேன், முகஸ்துதி செய்யாமல் இருப்பது, பெருமை தேடாமல் இருப்பது. இந்த மூணு ஷரத்தும் சேர்ந்தால் இப்ப நாங்க சொல்லுவோம் இது கரதுன் ஹசன். இதுல ஏதாவது ஒன்று பாதிக்கப்பட்டால் இப்ப இது கரதுன் ஹசன் இல்லை, அது மோசமான ஒரு கடன் கொடுக்கும். அல்லாஹ் அந்த கடனை ஒரு நாளும் எடுக்க மாட்டான். கூட்டித்தாரை எப்படி போட்டாலும் அல்லாஹ் அதை எடுக்க போறதில்லை என்று அல்லாஹ் தாலா வாக்குரதுல்லாஹ் கர்தன் ஹசனன் சொல்ற. இன்னொரு விஷயத்தை நீங்க இதில் அவதானிக்கணும். குர்ஆன் இங்க இப்படியும் சொல்லிச்சு. வளமையா குர்ஆன் ஆண்பால்ல மட்டும் சொல்லிட்டு போகும், அது பெண்ணையும் குறிக்கும், அதான் பலம்.
அகீமு ஸலாத்துன்னு சொன்னா தொழுகையை நிலைநாட்டுகின்றது, ஆண்பால் பிரயோகம். ஆனால் அது பெண்ணையும் குறிக்கும். ஆனால் குர்ஆன் இங்க என்ன செஞ்சுன்னா பெண்ணை விசேஷமாக சொல்லிட்டு இன்னல் முசத்திகீன ஒல் முசத்திகாத், பெண்ணையும் விசேஷமா சொல்லிட்டு. ஏனெண்டா சதக்கா அவ்வளவு தூரம் பெருமதி வாய்ந்த ஒரு விஷயம் சொல்றதுக்காக பெண்ணுக்கும் அதில் ஒரு பங்கு இருக்கணும், ஆண்கள் மட்டும் சதக்கா செய்யறதல்ல என்று சொல்றதுக்காக வேண்டி அது முசத்திகாத் சொல்ற. இப்ப நீங்க அடுத்த வசனத்தை நாங்க இப்ப பார்ப்போம் பாருங்க. ஒல்லதீன ஆமனு பில்லாஹி வருசுலிஹி உலாய்க ஹுமு சித்தீகூன் என்று சித்தீக் என்ற இந்த பண்பை குர்ஆன் வேறொரு வரைவிலக்கணம் சொல்லாம இப்படி சொல்லிச்சு. ஒல்லதீன ஆமனு பில்லாஹி வருசுலிஹி உலாய்க ஹுமு சித்தீகூன், அல்லாஹ்வையும் தூதர்களை நம்புபவர்கள் தான் சித்திக்குகள் சொல்லி. அப்ப குர்ஆன் என்ன சொல்ல வர்றதுதான் ஊடாக என்றால் இந்த ரெண்டு பண்பும் கொண்டவர்களே சித்திக்காக மாறலாம். யாருக்கும் அந்த சான்ஸ் இருக்கு. அதுக்கு ஒரு அந்த வேற ஒன்றும் தேவையில்லை. ஈமான் கொள்றது மட்டும் இருந்தாலே ஒருவர் சித்திக்காக மாறலாம். யாருக்காவது விசேஷமான ஒரு ஷரத்து இல்லாது, எல்லாருக்குமே அப்படி மாறிடும் என்று அல்லாஹு தாலா அந்த வசனங்கள் சொன்னார். சித்திக்காக மாறுவதற்கு ஒருவர் முதலாவது கட்டம் இந்த ஈமான் கொள்வதுதான். ஈமான் கொண்ட எல்லாருக்குமே அந்த அந்த சித்திக்காக மாறக்கூடிய தரம் இருக்கிறது. ஆனால் அதனை ஒவ்வொரு ஆளோட நடத்தையும் செயலையும் பொறுத்து வித்தியாசப்படும். அது ஒரு நாளும் அந்த வெளித்தோற்ற செயல்களில் மட்டும் தங்கி இருக்காது. அதான் ஆக முக்கியம். அதனால நாங்கள் சொல்லுவோம், பின்னால காலப்பிரிவில் வந்த ஒரு இமாம் அபூபக்கருல் முஸ்னி, இவர் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள பற்றி சொல்லும்போது சொன்னார், மெல்ல நடந்து முந்தி வந்தார், மெல்ல நடந்து முந்தி வந்தார் சொன்னார். அப்படின்னா கருத்து என்றால் அபூபக்கர் அவங்களோட வெளித்தோற்றத்தை பார்த்தார், வெளியில வர்ற அந்த வணக்க வழிபாடுகள் அதெல்லாம் பார்த்தா சரி ஸ்லோ அல்லது கொஞ்சம், அடுத்த சாபாக்குன்னு ஒப்பிட்டா கொஞ்சம். ஆனா என்ன விசேஷம் என்றால் அந்த ஈமான், மனசில் இருக்கிற ஈமான் தான் ஆக விசேஷம். எனவே தான் அபூபக்கர் அவனாங்க முந்தி வந்தார். லேட்டாகி அப்படின்றால் ஸ்லோவா வந்தாலும் முந்தி வந்ததுக்கான காரணம் அது. அப்ப இதுதான் ஆக முக்கியம். அதன் விளைவாக அந்த செயல்கள் வரும். அந்த செயல்களில் சில மனித பலவீனங்கள் காரணமாக கொஞ்சம் பாதிப்புகள் இருக்கும், கொஞ்சம் குறைவாக இருக்கும். ஆனால் இப்போ உதாரணம் வச்சுக்கொள்ளுங்க, இப்படி அதில் விசேஷம் என்றால் உதாரணம் வச்சுக்கொள்ளுங்க, ஒரு ரெண்டு பேர் ரெண்டு ரக்காத்து தொழுகிறாங்க. இந்த ரெண்டு ரக்காத்தும் சமனாய்க்காது ஒரு நாள். இவரில் ரெண்டு ரக்காத்து மலை அளவு பெருசாக இருக்கும், இவர் ரெண்டு ரக்காத்து தரையோடு நின்று, ஒரு ரெண்டு பெரிய ஒரு வேறுபாடு இருக்கும். இது அபூபக்கர் நாங்கள் வைங்க, இது எங்கட ஒரு ஆள் நிற்கிறேன்னு வச்சுக்கொள்வோம். ரெண்டு ரக்காத்துக்கும் என்ன பெருமதிக்கும்?
அதான் நீங்க சொல்ல வர விஷயம். ரெண்டு ரக்காத்து நான் தொழுது, அபூபக்கர் ரெண்டு ரக்காத்து தொழுது, நான் ரெண்டு ரக்காத்து தொழுறேன். மலைக்கும் மடு வானத்துக்கும் பூமிக்கும் உள்ள வித்தியாசமா போயிடும். அப்ப எனவே அந்த இதுலயே அல்ல விஷயம், ரக்காத் எத்தனை என்றால் தரத்துல விஷயம். அதான் நீங்க சொல்ல வந்து கருத்து. அதை வச்சுத்தான் இந்த சித்திகூன் சொல்லுவோம். எந்த அளவு தூரத்துக்கு அவர் ஒரு நல்ல கொள்கைவாதியா இருக்கிறார் என்றால் நீங்க சொல்ல வர. திரும்ப சுஹதா, கடைசிக்கு அசுஹதா சொல்லி அது நாங்க ரெண்டு மாதிரி ஓதுறோம். நீங்க அந்த ஆயத்தை கொஞ்சம் பாருங்க. திரும்ப உலாய்க்கு ஹுமு சித்திகூன வசுஹதா இந்த ரப்பியும் ஓதுறோம். அவர்கள் தான் சித்திக்குகளும் சுஹதாக்களும் அவருடைய இரட்சகனிடத்தில் ஓதலாம். திரும்ப எப்படி ஓதலாம்டா, உலாய்க்கு ஹுமு சித்திகூன் நிப்பாட்டிட்டு அவர்கள் தான் சித்திக்குகள் ஆவர். திரும்ப வேறையா வசுஹதா ஷஹீதுகளை பொறுத்தவரையில் அவர்களுக்கு அவருடைய இரட்சகனிடத்தில் கூலியும் ஒளியும் உண்டு உண்டு வரலாம். வசுஹதா இந்த ரப்பியும் லஹும் அஜிருஹும் ஒனூருஹும் என்று ஓதலாம். ரெண்டு மாதிரியும் ஓதலாம். சரியா? ரெண்டு பேரும் வேற வேற பிரிச்சியும் ஓதலாம். அவர்கள் தான் சித்திக்குகள். திரும்ப ஷஹீதுகளை பொறுத்தவரையில் அவர்களுக்கு கூலியும் ஒளியும் இருக்கும் அவருடைய இரட்சகனிடத்தில். ரெண்டு மாதிரியும் ஓதிடும். முதல் அமைப்புல ஓதினால் அல்லாஹ் சொல்ல வாரான், அல்லாஹ்வை ஈமான் கொண்டு நபிமார்களை தூதர்களை ஈமான் கொண்டவர்கள் தான் சித்திக்குகளும் ஷஹீதுகளும். சித்திக்குகளும் ஷஹீதுகளும் அல்லாஹ்விடத்தில் அவர்களுக்கான கூலியும் ஒளியும் உண்டு. இப்படி ஓதுற நல்ல, மற்ற மாதிரி ஒரு பிழை அல்ல, இப்படி ஓதுற நல்ல. மறுபக்கம் ஓதினால் அந்த அப்படி இல்லாம ஓதினால் அவர்கள் தான் சித்திக்குகள். திரும்ப ஷஹீதுகளுக்கு அல்லாஹ்விடத்துல கூலி உண்டு ஒளி உண்டு உண்டு ஓதே. இப்ப நாங்க வருவோம் இந்த ரெண்டு விஷயத்தை, இந்த ரெண்டு பேரையும் திரும்ப எதோட எந்த வசனத்தோட சேர்த்தண்டா அல்லாஹ் இந்த செலவழிக்கிற வசனத்தோட சேர்த்து சொல்றது. முன்னாடி இருக்கிற செலவழிக்கிற வசனம் அப்படித்தானே? முன்னால வசனம் பாருங்களேன், இன்னல் முசத்திகீன வல் முசத்திகாத் வாக்கரதுல்லாஹ கர்தன் ஹசனன் உதாஅஃபு லஹும் வலஹும் அஜ்ருன் கரீம். திரும்ப வல்லதீன ஆமனூ பில்லாஹி வ ரசூலிஹி உலாயிக ஹுமுஸ் சித்தீகூன் வ ஷுஹதா இந்த ரப்பி என்று அடுத்து சொல்றது. அதோடு சேர்த்து செலவழிக்கிறதோட சேர்த்து சொல்றது. அப்ப அதிகமான தப்சீராசிரியர் அல்லது பல தப்சீராசிரியர், அதிகமான சொல்லத்தை விட பல தப்சீராசிரியர் சொல்ல வர கருத்து இருந்தா இங்கேயும் அல்லாஹ் சொல்ல வர அல்லாஹ்வுடைய பாதையில் செலவழிப்பதன் விளைவாகவும் இந்த ரெண்டு பதவிகளையும் பெற்றுக்கொள்ளலாம். அதனாலதான் பின்னாலே இதை சொன்னோம். அடிப்படை ஈமான் கொண்டு தூதர்களை நம்பி இருந்தா அவன் சித்திக்காகலாம், ஷஹீதாக மாறலாம்.
அதற்கு மிகவும் முக்கியமான ஒரு காரணியாக அமையும் இது சதக்கா. இன்னல் முசத்திகீன வல் முசத்திகாத், இது ஒரு மிகவும் முக்கியமான காரணமாக அமையும் என்ற கருத்து தான் அல்லாஹ் இங்கு சொல்ல வர. எனவே இந்த அல்லாஹ்வுடைய பாதையில் போற, நாங்கள் நேரத்தோட பலமுறை சொன்னது போற, அல்லாஹ்வுடைய பாதையில போராடுவது மூன்று வகை. அந்த மூன்றாவது வகை அந்த ஜிஹாது பில் மால், செல்வத்தால் போராடுபவரும் அல்லாஹ்வுடைய கண்ணோட்டத்தில் ஒரு ஷஹீதாக, சில நேரம் ஒரு சித்திக்காக மரணிக்கலாம் என்ற உண்மையைத்தான் அது காட்டும். சித்திக்கிற ஒரு ஷஹீத்ரிய சித்திக்குடைய ஒரு முதன்மையான பண்பு என்ன இருக்கும் என்றால் அர்ப்பணிப்புன்னு சொல்றேன். தன்னுடைய கொள்கைக்காகவும் சிந்தனைக்காகவும் கடுமையாக செலவழித்து போராடுவது, கடுமையாக அர்ப்பணிப்போடு போராடுவது. அந்த அர்ப்பணிப்பு எப்படி இருக்கலும் உயிரை கொடுக்கிறா இருக்கு. அந்த அர்ப்பணிப்பு இன்னொரு மாதிரி எப்படி இருக்கலும் செல்வத்தை கொடுக்கிறா இருக்கு. அப்ப எப்பவுமே ஒருவர் ஒரு கொள்கைக்கு மிகவும் பற்றோடு இயங்குறான்றதை எதை வச்சு காணுவோம் நாங்க? அவர் எவ்வளவு உழைக்கிறான்றதை வச்சு காணும். அப்ப அந்த எவ்வளவு தூரம் உழைக்கிறான்றது செலவழிக்கிறதா இருக்கும், அல்லது உயிரை அர்ப்பணிச்சு போராடுற. வேற எப்படி சொல்ற? இந்த ரெண்டு தான் ஆக முக்கியமாக இருக்கும். அப்ப எனவே இந்த அதைத்தான் குர்ஆன் இங்கு சொல்ல வர. எனவே ஒருவர் செலவழிப்பதன் ஊடாக அல்லது மரணிப்பதன் ஊடாக, அல்லாஹ்வுடைய பாதையில் மரணிப்பதன் ஊடாக ஒருவர் ஷஹீதாகவோ அல்லது சித்திக்காகவோ மாற முடியும் என்றுதான் குர்ஆன் சொல்லுது. திரும்ப அதை முடிக்கும் போது அவர் நேர் எதிர்பாதியை சொல்லி முடிக்கிறது. வல்லதீன கஃபரு கஸ்ஸபு பிஆயாத்தினா உலாயிக அஸ்ஹாபுல் ஜஹீம். இதுக்கு நேரே மறுபக்கத்தால எப்படி அல்லாஹ்வுடைய வசனங்களை உலகத்தில் நிலைப்படுத்துவதற்காக அல்லது கொள்கையை உலகத்தில் நிலைப்படுத்துவதற்காக செலவழித்து போராடியவர்கள் சித்திக்காகவும் ஷஹீதாகவும் மாற இயலுமோ, அதே மாதிரி மறுபக்கத்தால் நிராகரித்தவர்கள் நரகவாசிகளாக மாறுவார்கள் என்று குர்ஆன் சொல்லுது. இப்போ நாங்கள் 20வது வசனம்.